அண்மை செய்தி, வரும் 25ஆம் தேதி தமிழகம் வருகிறார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ற அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. கோவை ஈஷா மையத்தில் நடைபெறும் சிவராத்திரி விழாவில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்பதற்காக வரும் 25ஆம் தேதி தமிழகம் வர இருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. கோவை ஈஷா மையத்தில் நடைபெறும் சிவராத்திரி விழாவில் பங்கேற்பதற்காக வரும் 25ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வர இருக்கிறார். தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் 5 மாவட்ட பாஜக அலுவலகங்களையும் அவர் திறந்து வைக்க இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கோவையில் நடைபெறும் கட்சி நிகழ்வில் பங்கேற்று காணொலி வாயிலாக அந்த 5 மாவட்ட பாஜக அலுவலகங்களையும் அவர் திறந்து வைக்க இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வரும் 25ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வர இருக்கிறார். கோவை ஈஷா மையத்தில் நடைபெறும் சிவராத்திரி விழாவில் கலந்து கொள்வதாகவும், மேலும் கோவையில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக 5 மாவட்ட பாஜக அலுவலகங்களை அவர் திறந்து வைக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அந்த வகையில் பிப்ரவரி 26 ராமநாதபுரம், திருவண்ணாமலை, கோவை, பெரம்பலூர் உட்பட 5 மாவட்ட பாஜக அலுவலகங்களையும் அவர் திறந்து வைக்க இருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. வரும் 25ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வர இருக்கிறார். அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது.